பிரபாகரன் அவர்களுடைய மகனை கொன்ற விதத்தை பார்த்து சோகப்படாதவர்கள் இருப்பார்களா? ஆனால் இந்த குரல் கொடுக்க வேண்டிய கடமையை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். அது அவர்கள் குரலாகவே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஒரு தமிழனாக இருந்து இலங்கையில் நடந்தது, அந்த பையன் பிஸ்கட் சாப்பிட்டு இருக்கும்போது அந்த போட்டோவை பார்த்தவங்க யாரும் இதுல பங்கெடுத்து, தமிழனா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது யாரா இருந்தாலும் பங்கெடுத்துப்பாங்க. ஆனால் இங்கே தமிழகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வு என்னன்னா, மாணவர்களை பத்தி நாம படிக்கிற செய்திகள் எல்லாமே பஸ் மேல கலாட்டா பண்ணாங்க, போலீஸோட இருந்தாங்க, டான்ஸ் ஆடினாங்க, டான்ஸ் ஆடக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதுல சண்டை, இப்படித்தான் பார்த்திருக்கிறோம். ஹாஸ்டல்ல சண்டை. முதல் முறையாக பெருமைப்படும் அளவிற்கு மாணவர்கள் எல்லாம் ஒரு நல்ல முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் மாணவர்களை தூண்டுவார்கள். இப்போ தலைகீழ மாறி மாணவர்கள் அரசியல்வாதிகள் மூச்சு திணற ஓட வைத்திருக்கிறார்கள். அதுல சினிமா நட்சத்திரங்கள் பங்கெடுத்து அந்த ஒளியை வந்து இவங்க வாங்கிக்க கூடாது. ஏன்னா ஷோ ஸ்டீலிங் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய படங்களிலேயே ஷோ ஸ்டீலிங் நிகழக்கூடாது என்பதை நான் படித்தது வந்து திரு கே பி அவர்களிடம்தான். ஒரு நடிகனுடைய சீன் அவங்க தான் நடிக்கணும், அதில் அவங்க தான் நாயகனா இருக்கணும். காமெடியனா இருந்தாலும் வில்லனா இருந்தாலும் அப்படித்தான். இதுல இவங்கெல்லாம் கதாநாயகர்கள், இதுல நாங்க எதுக்கு காமெடி பண்ணணும்? அதனாலேயே நான் கலந்து கொள்ளக்கூடாது என்று நினைக்கிறேன். இது அவர்களுடைய போராட்டம், இதை அவர்கள், அது என்னுடைய போராட்டம். அவர்கள் குரலில் வருவது மாதிரி பெருமை எனக்கு கிடையாது. என் மகன் பேசுகிறான், என் தம்பி பேசுகிறான் எனக்காக. நாளைய அரசியல்வாதி அங்கு இருக்கக்கூடும், அதனால் அவனை மிரட்டக்கூடாது, அவன்கிட்ட கேட்டுக்கணும். அவனுக்கு இன்னைக்கு சொல்லும் மொழி வன்மை இல்லாமல் இருக்கான். ஆனா அறப்போராட்டத்தில் ஈடுபடும் வரையில் அவனை தடுக்கும் அருகதை யாருக்கும் இல்லை. வன்முறையில் ஈடுபட்டால் அதை தடுக்க வேண்டியது சட்ட பிரச்சனை. பட் ஒரு அறப்போராட்டத்தில் இருப்பவனை மிரட்டுவதோ அல்லது அதட்டுவதோ கூடாது. அந்த பிள்ளை தந்தைக்கு உபதேசம் செய்யும் பிள்ளை, அவனை விட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த போராட்டத்தில் முன்னில் நிற்க வேண்டியவர்கள் மாணவர்கள். இதுல மாணவர்களே பங்கு எடுத்துக்கலைன்னா நாங்க வர வேண்டி இருந்திருக்கணும். யாருமே குரல் கொடுக்கலைன்னா நாங்க வந்திருக்க வேண்டியிருக்கோம். அழகான நல்ல குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது, பேசட்டும் அவர்கள். இந்த இந்த மொழி தான் நல்ல மொழி. இதுல எல்லாருமே ஒதுங்கி இருக்காங்க. அவங்க அரசியல்வாதிகளுக்கு வேண்டுமென்றால் நமக்கு ஒளி மங்கிடுமோன்னு வேணா அவங்க போய் பார்க்கட்டும். எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டும் புகழும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. அவர்களுடைய அரங்கம் அது. இதில் போய் கலந்து கலாய்க்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். முசோலினி என்ற ஒரு சர்வாதிகாரியை மிதித்து கொன்ற போது அவருடைய மனைவியாரை தலைகீழாக ரெண்டு பேரையும் தொங்க விட்டிருந்தார்கள். அவர்களுடைய ஆடை சரிந்து தலை குப்புற இருந்து அம்மணமாக தெரிந்தது. அது ஒரு மூதாட்டியார் ஏணி போட்டு ஏறி பின் போட்டு மூடுவாங்க. மனிதம் அங்கே வாழ்கிறது. முசோலினி சத்து சர்வாதிகாரம் செத்தாலும் மனிதம் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுதான் நம்ம செய்ய வேண்டிய கடமை. இது வந்து உலகம் சொல்லும், இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா பார்த்துட்டு இருந்தோம்னா கேவலம். இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்திருக்கோம்.